புவிசார் குறியீடு பற்றி உங்களுக்கு ஒரு குயிஸ் ப்ரோக்ராம் நடத்த போகிறேன். இதில் ரெண்டு டீமாக பிரிஞ்சிருக்கோம். இவங்கெல்லாம் ஏ டீம், நீங்கள்லாம் பி டீம். ஏ டீம் கேட்க கேள்வி கேட்கும் போது நீங்கள் பதில் சொல்லக்கூடாது. அப்படி பதில் சொன்னீங்கன்னா மார்க்கு இவங்களுக்கு போயிடும். ஓகேவா? ஓகேவா? கேட்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் ஏ டீமுக்கு. ஃபஸ்ட்டு கொஷின் ஏ டீமுக்கு. எல்லாருக்கும் தெரியும், படிச்சிருப்பீங்க. வேதாரண்யத்துல என்ன ஃபேமஸ்?
உப்பு.
வேதாரண்யத்துல
உப்பு.
உப்பு. Very good. ஏ டீமுக்கு ஒரு மார்க். அடுத்தது பி டீம். மணப்பாறையில. Very good. B டீமுக்கு ஒரு மார்க். அடுத்தது நீங்க ஏ டீம். நீலகிரியில என்ன ஃபேமஸ்? வெரி குட். ஏ டீமுக்கு ஒரு மார்க். அடுத்தது பழனியில. Very good. அடுத்தது தஞ்சாவூர். Super, very good. அடுத்தது B team. Srivilliputhur. Palkova. Very good. உங்களுக்கு ஏ டீமுக்கு பவானி. ஜமுக்கால. Very good. உங்களுக்கு பி டீமுக்கு கும்பகோணம். சூப்பர். அடுத்தது ஏ டீம் திருநெல்வேலி. சூப்பர். பண்ருட்டி. பலாப்பழம். சூப்பர். அடுத்தது நீங்க கொல்லிமலை. நறுமண பொருள். நீங்க சிவகாசி. பட்டாசு. சூப்பர். இப்ப ஏ டீம் பத்தமடை.
Five.
Pathamadai.
Five.
பாய். சூப்பர். உங்களுக்கு மலபார்.
மிளகு.
ஏ டீம் திண்டுக்கல். நீங்க பி டீம் சேலம். மாம்பழம்.
உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இப்ப கோவில்பட்டி கடலை மிட்டாய். சூப்பர். உங்களுக்கு வந்தவாசி பாய். பேசக்கூடாது. கேட்கலாமா? ஏ டீம் கேட்கலாமா? காஞ்சிபுரம் பூட்டு இல்ல, பட்டு. பட்டு. Sit down. இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா? மதுரை மல்லிகை. சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க.